Hello friends, welcome to Tamil Ponnu Tech channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து உங்களுடைய கார்டு, அதாவது வந்து ரேஷன் கார்டு வந்து பொங்கல் பரிசு மூவாயிரம் ரூபாய்க்கு எலிஜிபிலிட்டி இருக்கா இல்லையா, உங்களுக்கு பொங்கல் பரிசாக என்ன என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணிக்கலாம். இதுக்காக ரேஷன் கடையில் போயிட்டு இந்த கார்டுக்கு வந்து பொங்கல் பரிசு இருக்கா அப்படின்னு வந்து நீங்கள் கேட்கணும், அலையணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. அது எப்படி செக் பண்ணுறது? அதே மாதிரி உங்களுடைய ரேஷன் கடையில் வந்து பொங்கல் பரிசு போட ஆரம்பிச்சிட்டாங்களா, அதாவது வந்து அந்த வேஷ்டி, சேலை, பச்சரிசி, ரூபாயெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படிங்கிற தகவலையும் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே செக் பண்ணிக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம போடுற யூஸ்ஃபுல்லான அப்டேட் உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்போ கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி T N P D S dot government dot in அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபஸ்ட்டு இருக்கிற பயனாளர் நுழைவு அப்படின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய ரேஷன் கார்டு லிங்க் ஆகிருக்கிற மொபைல் நம்பரை கொடுங்க. மொபைல் நம்பரை கொடுத்ததுக்கப்புறம் கீழே உள்ள அந்த நம்பரை அப்படியே டைப் பண்ணுங்கள். Five seven three five three seven அதை டைப் பண்ணிவிட்டு பதிவு செய் அப்படின்னு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பதிவு செய்யப்பட்ட நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்ட்ரி பண்ணி பதிவு செய் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுடைய ரேஷன் கார்டுடைய ஃபுல் விவரமும் வரும். இதில் எண் விவரம், நகல் மின்னணு குடும்பம் தர் குடும்ப அட்டையெல்லாம் இருக்கா, இதில் உரிமை வழங்கல் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ப பொங்கல் பரிசாக வந்து பச்சரிசி ஒன்று, அதுக்கப்புறம் வந்து ரூபாய் மூவாயிரரூபா, அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை, கரும்பு, சேலை மற்றும் வேஷ்டி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கு பொங்கல் பரிசாக கொடுக்கறதுக்கான இந்த இதில் இருக்கிற ஐட்டங்கள் தான் உங்களுக்கு வந்து உங்களுடைய கார்டுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இதில் வந்து எவ்வளவு அளவு கொடுப்பாங்க அப்படின்னா எல்லாமே ஒன்று ஒன்று ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க. மீதமுள்ள அளவுலேயும் ஒன்று ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து நான் வந்து இப்போ வர வந்து பொங்கல் பரிசு வாங்கலை அப்படிங்கிறதுனால இந்த குடும்ப அட்டைக்கு வந்து பொங்கல் பரிசு இன்னும் கொடுக்கல. அதனால தான் வந்து மீதமுள்ள அளவில் இருக்குது. இப்போ மீதமுள்ள அளவு இப்போ நான் போய் வாங்கிட்டேன் அப்படின்னா வாங்கிய அளவில் வந்து அந்த ஒன்று அப்படிங்கிற எல்லாமே அப்டேட் ஆகிடும். மீதமுள்ள அளவு ஜீரோ அப்படிங்கிற மாதிரி அப்டேட் ஆகிடும். இதுதான் ஓகேயா. இதுதான் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ஒவ்வொரு கார்டுக்குமே நீங்கள் போய் செக் பண்ணுறது. இதில் என்ன பரிசு இருக்கோ அதுதான் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, என்ன பொருள் இருக்கோ அதுதான் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஓகே, இப்போ வந்து நான் வந்து என்னுடைய கடையில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத எப்படி செக் பண்ணலான்னா ஃபஸ்ட்டு அதே பேஜ்க்கு வந்துக்கோங்க. முதன்மை அப்படிங்கிறத செலக்ட் பண்ணி நியாய விலைக்கடை அப்படின்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லோட் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இன்றைய தேதியில் உள்ள விலை நியாய விலைக்கடை பற்றிய விவரங்களை அறிய இங்கே கிளிக் செய்யவும் அப்படின்ட்டு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக் வாரியாக எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் ஆகும், எல்லா டிஸ்ட்ரிக்கும் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கை ஓப்பன் பண்ணுங்கள். ஓகேயா? ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த டிஸ்ட்ரிக்டில் உள்ள எல்லா நியாய விலைக்கடையில் வந்து எந்த தொகுதி அப்படின்னு இருக்கும். இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் திருப்போரூர் தொகுதியை செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா திருப்போரூர் தொகுதியில் உள்ள எல்லா நியாய விலைக்கடையும் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களுடைய கடை குறியீடு இருக்கு இல்லையா, அந்த கடை குறியீடு இருக்கும். அந்த குறியீடை நீங்கள் கிளிக் பண்ணி போனீங்க அப்படின்னா வந்து அதில் வந்து க்ரீன் கலர் லைட் எரியும். அதாவது வந்து ஆன்லைன் அப்படிங்கிற மாதிரி காட்டும். இந்த இருக்கா, இந்த மாதிரி க்ரீன் கலர் லைட்லாம் ஆன்லைன் அப்படின்னு காட்டுச்சு அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து உங்கள் நியாய விலைக்கடை வந்து ஓப்பனில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஓகேயா? இப்போ வந்து தெரிஞ்சிருச்சா? இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா விற்பனை பட்டியல் எண் இந்த மாதிரி வந்து பரிவர்த்தனை எண் இந்த மாதிரி வந்து நிறையா இருக்கும். இப்போ வந்து தேதி நேரம் இந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா, உங்கள் அட்டைக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படிங்கிறத வந்து கீழே காண்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து இன்றைக்கி பொருள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி என்ன என்னெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா பொங்கல் பரிசு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேயா? இதுக்காக நீங்கள் எங்கேயுமே போய் அலையணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. பொங்கல் பரிசு கொடுக்காங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் ஆன்லைன் செக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank.